அனைவருக்கும் வணக்கம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். சிகிச்சை பெற்று வருவதாக செய்திகள் எல்லாம் வருகிறது. அவருக்கு என்ன ஆனது, அவருக்கு என்னதான் பிரச்சனை, ஒன்றும் பாதிப்பில்லையே, அவர் நலமுடன் மீண்டு விடுவாரா என்கிற எதிர்பார்ப்போடு மக்கள் இருந்த நேரத்தில் திடீரென்று ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில் இருந்தபடியே தன்னுடைய அலுவல் பணிகளை எல்லாம் மேற்கொண்டு வருகிறார். கோப்புகளிலெல்லாம் கையெழுத்து போட்டு வருகிறார். அது மட்டுமல்லாமல் காணொளி வாயிலாக நேரலையில் மாவட்ட ஆட்சியர்களோடு உரையாடி குறைகளை கேட்டு வருகிறார். பொதுமக்களோடு நேரலையில் உரையாடி மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டு வருகிறார் என்கிற செய்திகள் காணொளிகளாகவும் புகைப்படமாகவும் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் என்னங்க பரபரப்பு என்று நீங்கள் கேட்கலாம். பரபரப்பு தான். ஏனென்றால் பொதுவாக அரசியல் கட்சியுடைய தலைவர்கள், குறிப்பாக முதலமைச்சர்கள், கடந்த காலங்களில் முதலமைச்சர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றால் அங்கே அனுமதிக்கப்பட்டு 2 நாட்கள் 3 நாட்கள் தொடர்ந்து அவர்கள் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் என்றால் செய்திகள் என்ன மாதிரி வெளியே வரும் என்றால், என்ன செய்தி வெளியே வரும் என்றால், அந்த மருத்துவமனையில் என்ன மாதிரியான சிகிச்சை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது, தற்போதைய நிலை என்ன, எப்போது அவர்கள் வீடு திரும்புவார்கள் என்கிற செய்திகள் தான் வெளியே வரும். ஆனால் இங்கே மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சென்ற நேரத்தில் கூட கடமை உணர்ச்சி தவறாமல் மருத்துவமனையில் இருந்தபடியே தன்னுடைய அலுவல் பணிகளை செய்கிற செய்திகள் வருகிறது இல்லையா? உண்மையிலே அது பரபரப்பான செய்தி தானே, எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த செய்தி இல்லையா? உண்மையிலே ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய கடமை உணர்ச்சியை நாம் பாராட்ட வேண்டும், வாழ்த்த வேண்டும். அது எப்படி வாழ்த்தணும்னா, உங்கள் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையா என்கிற ரீதியில் தான் நாம் அவரை வாழ்த்த வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் அவர் வெளியே இருந்தபோது அவர் அவ்வளவு கடமைகளை செய்து முடித்தார். எந்தவித குறையும் இல்லாமல் மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் தீர்த்து வைத்தார். ஒரு நபர் கூட இந்த ஆட்சியின் மீது எந்த விதமான குறையும் சொல்ல முடியாத அளவிற்கு, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை வெளியிலிருந்து கொடுத்து வந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனைக்கு சென்றால் மட்டும் விட்டுவிடவா போகிறார்? வெளியே இருந்தபோது எப்படிப்பட்ட ஒரு நல்லாட்சி அவர் கொடுத்தாரோ அதே போன்ற ஒரு நல்லாட்சியை உள்ளே சென்றதற்கு பிறகும், அதாவது மருத்துவமனைக்கு உள்ளே இருக்கிற போதும் அவர் கொடுக்கணும் இல்லையா? அதுதானே ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு, நல்ல முதலமைச்சருக்கு அழகு. அந்த வகையில் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய இந்த பணியை நம்ம பாராட்டியே ஆக வேண்டும். ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய உடல்நிலை குறித்து அவதூறு பரப்புபவர்கள், வதந்தி பரப்புபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசு சார்பில் அறிவிப்புகள் எல்லாம் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய காணொலிகள் எல்லாம் வெளியே வந்ததற்கு பிறகும் இனியும் யாரும் அந்த அவதூறுகளை, வதந்திகளை எல்லாம் பரப்ப மாட்டார்கள் என்று நாம் நம்புவோம். அவருக்கு என்ன பிரச்சனை, உண்மையிலே ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய உடல்நிலையில் என்ன சிக்கல் என்பது பற்றியெல்லாம் நம்ம அதுக்குள்ளாடி நம்ம போக விரும்பல. ஆனால் சில செய்திகளை நம்ம பேச வேண்டியிருக்கிறது. ஆரம்பத்திலிருந்தே, அதாவது ஐயா ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நாளிலிருந்து தொடர்ந்து ஒரு கருத்து சமூக வலைதளங்களில் வைக்கப்பட்டு வருகிறது பலராலும். என்ன கருத்து அப்படின்னா, இந்த மருத்துவ சிகிச்சை ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது இல்லையா, அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் இல்லையா, இதனுடைய பின்னணியில் மிக முக்கியமான ஒரு காரணம் இருப்பதாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை பேசியிருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சராக நியமனம் செய்ய வேண்டும், அதற்காகத்தான் இந்த வேலைகளை எல்லாம் செய்கிறார்கள் என்கிற ரீதியில் சில கருத்துகள் இப்போதும் சமூக வலைதளங்களில் கொட்டி கிடக்கிறது. அந்த கருத்தில் உண்மை இருக்கிறதா இல்லையா என்பது பற்றி பேசணும் அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சராக நியமிக்க வேண்டும் என்பது திமுகவினுடைய நிலைப்பாடு. அதில் எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் இருக்க போவதில்லை. இப்போ இந்த சம்பவத்தின் மூலமாக, அதாவது இதை ஒரு காரணமாக பயன்படுத்தி இந்த கேப்பில் உதயநிதி ஸ்டாலினை ப்ரமோட் செய்து விடலாம் என்கிற இந்த விமர்சனம் இருக்கிறது இல்லையா, அது உண்மையாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா என்று கேட்டால் வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. ஏன்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். பொதுவாக ஒரு குடும்பத்தில் யார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தாலும் அந்த குடும்பத்தார் பதட்டமாக இருப்பார்கள், மருத்துவமனையில் இருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு இயல்பான ஒரு வாழ்க்கையை அவர்களால் வாழ முடியாது. ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு புறம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில் இருக்கிறார், இன்னொரு புறம் அவருடைய குடும்பம் புத்தக வெளியீட்டு விழாவை கொண்டாடி வருகிறது. ரொம்ப மகிழ்ச்சியாக, எந்த விதமான ஒரு பதட்டமும் ஒரு சோகமும் இல்லாமல் ரொம்ப இயல்பாக அவங்க மகிழ்ந்து கொண்டாடுகிறார்கள் அந்த புத்தக வெளியீட்டு விழாவை. முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய மனைவியார் மதிப்பிற்குரிய துர்கா ஸ்டாலின் அவர்கள் மேடை ஏறி பேசுகிறார். அதிலே உதயநிதி ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து பேசுகிறார். ரொம்ப சிரித்து கலகல என்று அவர் பேசி கொண்டிருக்கிறார். அப்போ அது அப்போதே ஒரு விமர்சனமாக வைக்கப்பட்டது. என்னங்க, உங்களுடைய கணவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார், நீங்கள் கொஞ்சம் கூட ஒரு பதட்டமே இல்லாமல் மேடை ஏறி பேசுகிறீர்கள், புத்தக வெளியீட்டு விழாவை இப்போ நடத்துறீங்க, அதுவும் உங்களுடைய குடும்பத்திலிருந்து ஒருவர் ஐயா ஸ்டாலின் அவருடைய மூத்த சகோதரரான மு.க. முத்து அவர்கள் தற்போதுதான் மரணம் அடைந்திருக்கிறார். அந்த சோகத்திலிருந்து இன்னும் வெளியே வர முன்னாடி, அதிலும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இப்படி ஒரு புத்தக வெளியீட்டு விழா தேவையா, இவ்வளவு கோலாகலமாக இவ்வளவு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக நீங்கள் கொண்டாடுகிறீர்களே என்கிற விமர்சனங்கள் எல்லாம் வைக்கப்பட்ட வண்ணமே இருந்தது. திமுகவை பொறுத்த வரைக்கும் உதயநிதி ஸ்டாலினை எப்படியாவது முதலமைச்சராக்கிவிட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய முடிவு. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் உதயநிதி ஸ்டாலினை மட்டுமல்ல, இன்பநிதி ஸ்டாலினையும் முதலமைச்சராக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நிலைப்பாடு. அதை அவருடைய கட்சியினுடைய தொண்டர்கள் மேடையிலேயே போட்டு உடைத்திருக்கிறார்கள். இப்போ இந்த தேர்தல் முடிந்ததென்றால் திமுக அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படும். இனிமேல் எந்த ஜென்மத்திலும் திமுக ஆட்சி அதிகாரத்தில் வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை. எப்படியும் திமுகவினுடைய தலைவராக உதயநிதி ஸ்டாலின் தான் வரப்போகிறார். ஐயா ஸ்டாலின் அவர்களை தொடர்ந்து திமுகவின் தலைவராக எப்போது வேண்டுமானாலும் வரலாம். திமுகவின் தலைவராக வருவதற்கு அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்றெல்லாம் ஒன்றுமில்லை. ஆனால் முதலமைச்சராக வர வேண்டும் என்றால் அதிகாரத்தில் இருக்க வேண்டும். அப்போ உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சராக ஆக்கி பார்க்க வேண்டும் என்றால் இந்த 10 மாதத்திற்குள்ளால் ஆக்கி பார்த்தால்தான் உண்டு. அதற்கு பிறகு இந்த ஜென்மத்தில் திமுகவால் அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது.
அப்போது அவரை முதலமைச்சராக்குவதற்காக சில நகர்வுகளை திமுக செய்கிறதோ என்கிற சந்தேகம் கூடுதலாக வலுக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, நமக்கு ஒரு கேள்வி எழுகிறது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் உடல் நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் பூரண நலம் பெற்று வீடு திரும்ப வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து. அவர் நலம் பெற்று வர வேண்டும் என்று நாம் மனதார வாழ்த்துகிறோம். அதே நேரத்தில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏதோ சாதாரண மனிதன் அல்ல, நாட்டினுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர், அரசினுடைய முதல் அமைச்சர். அவருக்கு கீழ்தான் இங்கு இருக்கக்கூடிய அத்தனை துறைகளும் வருகிறது. அப்படித்தான் அவருக்கு கீழே இங்கே இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை, மருத்துவத்துறை, இந்த மருத்துவமனைகள் எல்லாமே வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தன்னுடைய ஆட்சி அதிகாரத்திற்கு கீழே இருக்கக்கூடிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற நம்பிக்கையற்று போய் ஒரு தனியார் மருத்துவமனையில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சிகிச்சை பெற சென்றிருக்கிறாரே, இது எந்த வகையில் நியாயம் என்கிற கேள்வி நமக்குள் எழுகிறது. ஐயா ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டு, ஐயா கருணாநிதி அவர்களாக இருக்கட்டு, அம்மையார் ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டு, இந்த மண்ணை ஆண்டு வரக்கூடிய முதலமைச்சர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன நோய் தொடங்கி பெரிய நோய் வரைக்கும் உடலில் எந்த விதமான பாதிப்பு ஏற்பட்டாலும் இவர்களில் யாருமே அரசு மருத்துவமனைகளை தேடி நகர்வதில்லை, தனியார் மருத்துவமனைகளை தேடித்தான் செல்வார்கள். சமீபத்தில் கூட செந்தில் பாலாஜியுடைய தம்பி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். தனக்கு இதய அறுவை சிகிச்சை செய்வதற்காக அமெரிக்காவுக்கு செல்வதற்கு அனுமதி வேண்டும் என்று சொல்லி. அப்போ இவர்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சியாளர்களும் சரி, ஆட்சியாளர்களை சார்ந்த நபர்களும் சரி, அவர்களுடைய குடும்பத்தாரும் சரி, அரசு மருத்துவமனை பக்கம் போகவே மாட்டார்கள். நம்ம எழுப்பக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் தான் நல்லாட்சி கொடுக்கிறீர்கள் இல்லையா? உங்களுடைய ஆட்சியில் தமிழ்நாடு மிகச்சிறப்பான மருத்துவ கட்டமைப்பை பெற்றிருக்கிறது என்று நீங்கள் தானே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்பை வட மாநிலங்களின் மருத்துவ கட்டமைப்போடு ஒப்பிட்டு பார்த்தால்தான் தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்பு, அரசு மருத்துவ கட்டமைப்பு அதனுடைய சிறப்பு புரியும். அப்போதுதான் திராவிட மாடல் அரசின் சிறப்பு என்ன என்று உங்களுக்கு புரியும் என்று எல்லோருக்கும் பாடம் எடுக்கக்கூடிய இந்த கூட்டத்திடம் நாம் எழுப்பக்கூடிய கேள்வி, தன்னுடைய அரசின் கீழ் இயங்கக்கூடிய தரமான மருத்துவமனையில் சிகிச்சை பெறாமல் எதற்காக ஒரு தனியார் மருத்துவமனைக்கு சென்று ஐயா ஸ்டாலின் அவர்கள் சிகிச்சை பெற்றார்? இந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் தர வேண்டும். உங்களிடம் பணம் இருக்கிறது, நீங்கள் எந்த மருத்துவமனைக்கு வேண்டுமானாலும் செல்லலாம். சாதாரண மக்கள், அடித்தட்டு மக்கள், அவர்களுக்கு ஒரு நோய் என்றால் எந்த மருத்துவமனைக்கு செல்வார்கள்? அரசு மருத்துவமனைக்குத்தான் செல்வார்கள்.
அவர்கள் அரசு மருத்துவமனைக்கு செல்கிற போது அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நீங்கள் ஏன் தனியார் மருத்துவமனைக்கு செல்கிறீர்கள்? ஏன் செல்கிறீர்கள்? ஏனென்றால் அரசு மருத்துவமனைகள் தரமற்ற மருத்துவமனைகளாக இருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியும். இல்லை இல்லை, அரசு மருத்துவமனையெல்லாம் தரமானதாகத்தான் இருக்கிறது என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் நிரூபித்து காட்டியிருக்க வேண்டியதானே. பாருப்பா, முதலமைச்சரே அரசு மருத்துவமனையில் தான் சிகிச்சைக்காக போயிருக்கிறார். அரசு மருத்துவமனைகள் தரமாக இருக்கிறது, நாம் நம்பி அரசு மருத்துவமனைக்கு செல்லலாம் என்கிற ஒரு நம்பிக்கையை அதன் மூலமாக மக்கள் மனதில் விதைத்திருக்கலாமா இல்லையா? விதைத்திருக்கலாம். ஏன் அதை செய்யலை? அதை ஏன் செய்யவில்லை? அப்ப இனிமேல் பேசக்கூடாது நீங்க. நாங்கள் தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்பை தலை சிறந்த மருத்துவ கட்டமைப்பாக மாற்றி விட்டோம், மாற்றி வைத்திருக்கிறோம். திராவிட மாடல் அரசின் கீழ் இயங்கக்கூடிய மருத்துவமனைகள் தரமான மருத்துவமனைகளாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்கிற பச்சை பொய்யை இனியும் நீங்கள் பேசினீர்கள் என்றால் மக்கள் உங்களை நோக்கி செருப்படி கேள்விகளை எழுப்புவார்கள். நமக்கு இதுதான் முக்கியம். அவர்கள் உதயநிதி ஸ்டாலினை தலைவராக மாற்றுகிறார்கள், இவர்கள் வேறு ஏதோ நாடகத்தை செய்கிறார்கள், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இந்த அரசு மருத்துவமனைகளினுடைய கட்டமைப்பை மேம்படுத்துங்கள். பல அரசு மருத்துவமனைகளில் சரியான மருத்துவர்கள் சரியான நேரத்தில் இருக்கிறது இல்லை, சரியான செவிலியர்கள், சரியான பணியாளர்கள் நேரத்துக்கு இருக்கிறது இல்லை, மருந்துகள் சரியாக கிடைப்பதில்லை. இன்னும் பல மருத்துவமனைகளில் சரியான ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் வசதி கூட இல்லைங்க. அரசு மருத்துவமனைகளினுடைய தரத்தை பற்றி பேசினா அது அவ்வளோ சீர்கெட்டு போய் கிடக்கிறது பல அரசு மருத்துவமனைகள். இந்த நிலை மாற வேண்டும், இந்த நிலை மாற வேண்டும். நீங்கள் எதை எதெல்லாமோ இலவசமாக கொடுக்குறீங்க, 1000 ரூபா கொடுக்குறேங்கிறீங்க, பேருந்தில் இலவசமாக நாங்கள் பயணிக்க வைக்கிறோம் என்றெல்லாம் சொல்கிறீர்கள். யார் கேட்டது? மக்களுக்கு தரமான மருத்துவத்தை இலவசமாக கொடுங்கள். உங்களுக்கு மருத்துவம் கிடைக்கிறது இல்லையா, தரமான மருத்துவம். அதே போன்று நாட்டு மக்கள் எல்லோருக்கும் தரமான மருத்துவத்தை கொடுங்கள், இலவசமாக கொடுங்கள். அதுதான் ஒரு அரசு செய்ய வேண்டும். வரி மேல் வரி வாங்குகிறீர்கள் இல்லையா, அந்த வரியை எதுவாக நீங்கள் எங்களுக்கு திருப்பி தருகிறீர்கள்? மருத்துவமாக தாருங்கள், கல்வியாக தாருங்கள், வேலை வாய்ப்பாக தாருங்கள். அதை தானே செய்யணும். அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அதை எதுவுமே செய்யாமல் இருந்துவிட்டு நாங்கள் 1000 ரூபா தந்தோம் இல்லையா, விடியல் பயணம் விட்டோம் இல்லையா, அதனால் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று சொல்வது மக்களை முட்டாளாக்கக்கூடிய வேலை. இதுவரை மக்களை நீங்கள் முட்டாளாக நினைத்து இந்த வேலைகளை எல்லாம் செய்திருக்கலாம். இனியும் அதை நீங்கள் செய்ய நினைத்தீர்கள் என்றால் தமிழ்நாட்டு மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள். மறுபடியும் நாம் ஒரு செய்தியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஐயா ஸ்டாலின் அவர்கள் பூரண நலம் பெற்று வீடு திரும்ப வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறோம். அதே நேரத்தில் இனிவரும் காலங்களிலாவது அரசு மருத்துவமனைகளை தரமானதாக மாற்றி அந்த மருத்துவமனைகளில் நீங்களும் சரி, உங்களுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் சரி, சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி, அரசு மருத்துவமனைகளில் தான் சிகிச்சை பெற வேண்டும் என்கிற சட்டத்தை இயற்றுங்கள். அப்படியாவது அரசு மருத்துவமனைகள் தரமானதாக மாற்றப்படுகிறதா என்பதை பார்ப்போம்.